கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஆவியை உயிர்ப்பிக்கிறது மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிறது வசனங்களை ஆவியாவும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த உயிர்ப்பிக்கிற தேவன் பாருங்க, ஆவியை உயிர்ப்பிக்கிறதுக்கு மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நம்முடைய சரீரமாக வச்சு நம்ம ஒரு ஆவியை உயிர்ப்பிக்கிற முடியாது. அது எது மூலமாக தேவன் கொடுக்கிறார் பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள், அதாவது தேவன் நமக்கு கொடுத்த வசனங்களை அதை எடுத்து நாம் சொல்லும்போது ஆவியாகவும் ஜீவனுமாக இருக்கிறது. அது நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கி நம்ம அந்த வசனத்துக்கு உயிர் கொடுக்கிறார். ஆமாம், நம்முடைய அந்த அந்த வார்த்தை எடுக்கிறோம். எப்படி அந்த வார்த்தை நமக்கு தேவன் கொடுக்கிறார், அந்த வார்த்தை நீ பெற்றுக்கொள் அப்படின்னு பரிசுத்தாவி நமக்கு உணர்த்துகிறார். அப்படி உணர்த்தும் பொழுது அந்த வசனங்களை நாம் எடுத்து அந்த ஆவியானவர் நமக்கு தரும் பொழுது அந்த ஆவியும் ஜீவனையும், அந்த ஜீவன் கொடுக்கிறது பாருங்க, அந்த ஜீவனையும் ஜீவன் கொடுத்து நமக்கு அந்த வசனத்துக்கு உயிர்ப்பித்து கொடுக்கிறது. அப்பொழுதுதான் அந்த அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது, அந்த வார்த்தை செயல்படும். அதுதான் தேவன் சொல்றார், ஆவி உயிர்ப்பிக்கிற மனுஷ சரீரமானது ஒன்றுமே அதுக்கு செயல்படாது. நீங்கள் ஒரு முயற்சியில் ஒன்றுமே நடக்க முடியாது. நீங்கள் முயற்சி செய்து ஒன்றுமே அதை செய்ய முடியாது. தேவனுடைய அந்த அந்த பரிசுத்தமான ஆவியும் அவருடைய உயிர்ப்பிக்கிற அந்த வசனங்களும் உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்பொழுதுதான் உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார். அல்லேலூயா. அந்த வசனங்களை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். ஆவியானவர் எனக்கு இந்த வசனத்தை தந்திருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையிலே வீட்டிலே செழிப்பு இருக்கும், என்னுடைய சந்தோஷம் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும் என்று சொல்லும் பொழுது அந்த வசனத்தை எடுத்து பரிசுத்தாவியானவர் எனக்கு இந்த தந்திருக்கிறார். அதிகாலையில் எந்திரிச்சு நான் வெளியே போகும்போது இன்னைக்கு எனக்கு கையிட்ட காரியங்களெல்லாம் வாய்க்கும், நான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவேன், எனக்கு ஒரு குறையும் இருக்காது, எல்லாம் தேவன் எனக்கு தந்திருக்கிறார், எனக்கு மீட்பு மூலமாக எல்லாம் தந்திருக்கிறார், அந்த தேவனுக்கு கோடான கோடி என்று சொல்லி அந்த வசனங்களை எடுத்து ஆவியானவர் உங்களுக்குள்ளே வைத்து அவர் மறுபடியும் அந்த வசனத்துக்கு ஜீவனை கொடுக்கிறார். நீங்கள் எந்தெல்லாம் சொன்னீங்களோ அது அப்படியே நடக்கப் போகிறது. இதுதான் அதிகாலையில் நாம் தியானிக்கிறது. கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்கிறார்? அவர் சொல்கிறார், நான் உனக்குள்ளே இருந்த அந்த வசனத்துக்கு நான் ஆவியாக உனக்கு செயல்பட்டு உனக்கு ஜீவனை கொடுக்கிறவர், நான் உனக்குள்ளே இருக்கிறேன் என்று அவர் எனக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார், ஒரு நாளும் விட்டு விடாதுங்கள். தினமும் எடுத்து ஒவ்வொரு நாளும் அது காலையில் வரும், அதை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையை அதை பற்றி கொள்ளுங்கள். இன்றைக்கி என்ன கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று பாருங்கள். அது மூலமாக செல்லுங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருந்து அவர் எனக்கு உயிர்ப்பிக்கிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று அவர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுங்கள், செல்லுங்கள். அது எல்லா காரியத்திலும் நீங்கள் வெற்றியாய் நடப்பீர்கள். உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.